தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய தினம் 10/6/2021 வியாழக்கிழமை. இன்றைய தினம் மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 6 குடையவன் இரண்டாம் இடத்திலே நீச்சமடைந்துள்ளார். 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். 12ஆம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, கேது ஆகிய 4 கிரகங்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய காரியங்களில் முயற்சி செய்வது வெற்றி தரும். மேலும் இன்று சுப செலவுகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களின் மீது உங்களுக்கு பாசம் அன்புகள் அதிகரிக்கும் நாள். இன்று உங்களது முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நாள் இன்று. உங்களது நண்பர்களின் வழியே உங்களுக்கு நல்ல தகவல் இன்று கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் உங்களது வண்டி வாகனத்தை பராமரிக்கும் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கு இன்று உங்களது அலுவலக ஊழியர்களால் செலவுகள் உண்டு. அடுத்து நட்சத்திர வாரியாக பலன்களை காணலாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உற்சாகமான சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று நல்ல எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களது நண்பர்களால் இன்று உங்களுக்கு பெருமை உண்டு. வியாபாரங்கள் வளர்ச்சி பெறும். பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை இனிதாக சந்தோஷமானதாக அமையும். மேலும் இந்த நாளில் நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களது அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. நமது சேனலான மிதுனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. நமது மிதுனம் டுடே ராசிபலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். Thank you friends, have a wonderful day.